சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்தில் நீடிக்கும் மர்மம், டிவி வெளியிட்ட பரபரப்பு தகவல், சிவப்பு கோடுகளில் மறைக்கப்பட்ட ரஃபா அகதிகள் முகாம், நோர்வே அதிகாரி கவலை, ரஃபா தாக்குதல் பலி துரதிருஷ்டவசமான தவறு, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கொடூர தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்த ஐநா சபை, வடகொரியாவின் புதிய செயற்கைக்கோள் ஏவுதல் திட்டம் தோல்வி, இடைநடுவே வெடித்து சிதறிய ராக்கெட், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை மந்திரி அமீர் அப்துல்லா, மதகுரு அயதுல்லா முகமது அலி உள்ளிட்டோர் சென்ற ஹெலிகாப்டர் கடந்த பத்தொன்பதாம் திகதி விபத்தில் சிக்கியது. இதில் அதிபர் உள்ளிட்டவர்கள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. தற்போது அந்த விபத்தை பற்றிய பல பரபரப்பு தகவல்களை அங்குள்ள அரசு டிவி சேனல் ஒளிபரப்பியுள்ளது. நேற்று முன்தினம் ஒளிபரப்பான அந்த நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் வருமாறு: ஈரானின் வடமேற்கு மாகாணமான கிழக்கு அசர்பயானில் கோடா அவாரின் பகுதியில் புதிய அணை கட்டப்பட்டதை திறந்து வைக்க அதிபர் மற்றும் அமைச்சர்கள், மதகுரு உள்ளிட்டோர் அங்கு சென்றனர். அணையை திறந்து வைத்துவிட்டு மூன்று ஹெலிகாப்டர்களில் அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்தனர். அமைச்சர்கள், அதிகாரிகள் சென்ற இரண்டு ஹெலிகாப்டர்கள் பனிமூட்டமான வானிலையை சமாளித்து பத்திரமாக தரையிறங்கியது. ஆனால் அதிபர் ரைசி மற்றும் மதகுரு அயதுல்லா உள்ளிட்டோர் சென்ற ஹெலிகாப்டர் மட்டும் மலைக்காடுகளில் விழுந்து நொறுங்கியது. அந்த விபத்தில் அதிபர் ரைசி, வெளியுறவுத்துறை மந்திரி அமீர் அப்துல்லா, தொழுகை தலைவர் மதகுரு அயதுல்லா முகமது அலி, கிழக்கு அசர்பயான் ஆளுநர் மாலேக் ரக்மதி, அதிபரின் பாதுகாப்பு குழு தளபதி மற்றும் இரண்டு விமானிகள், விமான குழுவை சேர்ந்த ஒருவர் ஆகியோர் இறந்தார்கள். விபத்து நடந்த பிறகு சில மணி நேரங்களுக்கு மதகுரு அயதுல்லா முகமது அலி உயிருடன் இருந்தார். அவர் தலைமை விமானி கர்னல் தாஹிர் முஸ்தபாவின் போன் அழைப்பிற்கு பதிலளித்தார். எரிசக்தி துறை அமைச்சர் அலி அக்பர் மதகுருவிடம் சம்பவம் குறித்து கேள்வி கேட்கும் காட்சிகளும் நிகழ்ச்சியில் இடம்பெற்றன. அவர் நலம் விசாரித்த பின்பு அதிபர் பற்றி கேள்வி கேட்கிறார். அப்போது மதகுரு அளித்த பதில் அவருக்கு திகைப்பை தர முகபாவனையில் அதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் அவர்கள் உங்களை சுற்றி இல்லையா, நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா என்று அமைச்சர் கேட்கிறார். விபத்து நடந்த பதினான்கு மணி நேர தேடுதலுக்கு பிறகு மே மாதம் இருபதாம் தேதி காலையில் ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஹெலிகாப்டரில் பறந்த அனைவரும் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. மே இருபத்தி நான்காம் தேதி அன்று வெளியான அரசு அறிக்கையில் மலையில் மோதி ஹெலிகாப்டர் தீப்பிடித்ததாகவும் ஹெலிகாப்டரில் துப்பாக்கி தோட்டா தாக்குதல் போன்ற எந்தவிதமான ஆதாரமும் இல்லை என்றும் கூறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் ரஃபாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலானது இஸ்ரேலின் நட்பு நாடுகளால் சிவப்பு கோடுகளில் மறைக்கப்பட்ட ஒன்று என நோர்வே அகதிகள் அமைப்பின் தலைவரான ஜான் எஹெலாண்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் ராணுவம் காசா பகுதியின் பாடசாலை, வைத்தியசாலை உள்ளிட்ட பொது இடங்களில் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் இஸ்ரேலின் திட்டத்தால் சிவப்பு கோடிடப்பட்ட இடங்கள் எதுவும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஐரோப்பிய தலைவர்களுக்கு ரஃபா பகுதிக்கு உதவிகளை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாரிய பொதுமக்கள் உயிரிழப்புகள் மற்றும் மருத்துவமனைகள் மீதான தாக்குதல்கள் இஸ்ரேலிய ராணுவத்தின் திட்டம் எனவும் கவலை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் பல மாதங்களாக நீடிக்கும் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் போரினால் இதுவரை கொல்லப்பட்ட பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்தை கடந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை காசா சுகாதார அமைச்சகம் திங்களன்று தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு அறுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒட்டுமொத்தமாக இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்து ஐம்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் எண்பத்தி ஓராயிரத்து இருபத்தி ஆறு பேர் காயங்களுடன் தப்பியுள்ளனர். இதனிடையே ரஃபா பகுதி மீது முன்னெடுக்கப்பட்ட இஸ்ரேல் தாக்குதலில் இருபத்தி மூன்று பெண்கள், சிறார்கள், முதியவர்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனிடையே ரஃபா மீதான தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. முகாம்களில் தங்கியிருக்கும் மக்கள் மீதான தாக்குதல் திட்டமிட்ட கொடூரம் என்று எகிப்து சாடியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் படுகொலைகள் தொடர்வதாக சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து போர் குற்றங்களில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதாக ஜோர்தான் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், துருக்கி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரஃபா மீதான தாக்குதல் கொடூரமான சம்பவம் என்று முதல் முறையாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் சர்வதேச அழுத்தத்தை பொருட்படுத்தாமல் ரஃபா மீதான தாக்குதல் தொடரும் என்றே நெதன்யாகு உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்பட்டது துரதிருஷ்டவசமான தவறு என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த கொடூர தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என ஐநா சபை பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைத்தளத்தில், இந்த கொடிய மோதலில் இருந்து தஞ்சம் தேடி வந்த ஏராளமான அப்பாவி பொதுமக்களை கொன்ற இஸ்ரேலின் நடவடிக்கைகளை நான் கண்டிக்கிறேன். காசாவில் பாதுகாப்பான இடமில்லை. இந்த கொடூர தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பதிவிட்டுள்ளார். மறுபுறம் வடகொரியாவின் புதிய செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் ரொக்கெட்டை ஏவுவதற்கான முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன் முதல் கட்ட ரொக்கெட் சோதனையின் போது குறித்த ரொக்கெட் நடுவானில் வெடித்ததாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்கொரிய ராணுவம் நாட்டின் வடமேற்கில் உள்ள டோங்சாங்டி பகுதியில் இருந்து மஞ்சள் கடல் மீது தெற்கு நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணை இரவு தென்பட்டதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல், ஜப்பானிய பிரதமர் புமியோ கிஷிடா மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் ஆகியோர் சியோலில் முத்தரப்பு உச்சி மாநாட்டை நடத்தி கொரிய தீபகற்பத்தில் அமைதியை மேம்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருந்த நிலையில் வடகொரியாவால் செயற்கைக்கோள் ஏந்திச் செல்லும் ராக்கெட் சோதனை நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.